மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வாடா.
இந்த பாத யாத்திரை
இன்று மோனையா ஆசிரமத்துக்கு வந்தடைந்து அதுக்கு பின்பு ஆவரங்கால் சிவன் கோயில்.
முதல் ஓமண்டு அதில் முன்னுக்கு எனக்கு இருக்கு ஓமண்டு, இப்போ அதெல்லாம் இல்லை.
கதிர்காமன் நோக்கி ஆரம்பமாகிறது. வேலுண்டு வினதீர்க்க மயிலுண்டு பயமில்லை.
1000 வருஷத்துக்கு முற்பட்ட 2000 ஆண்டிலிருந்து இந்த பாத யாத்திரையை ஆரம்பித்து செய்து கொண்டுதான் வராங்க. கிடைக்கிற தண்ணியை குடிச்சு தான் போனவங்க. பெரும்பான்மை செய்யறதை நாங்கள் ஒன்றும் செய்யலாத.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சன்னதி ஆலயத்துக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். என்ற சன்னதி ஆலயத்திலிருந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அதை நாங்கள் பார்க்குறது போக போகிறோம். வடமாகாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சன்னதி ஆலயம் வந்து உங்களுக்கு தெரியும், முருக வழிபாட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆலயம், மிக பழமையான வரலாற்றை கொண்ட ஒரு ஆலயம். நாங்கள் நல்லூர் மாதிரி அதோட சன்னதியை வந்து வழிபடுறது வழக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தென் மாகாணத்தில் வந்து கதிர்காமம் ஆலயம் வந்து இருக்குது. அந்த கதிர்காம ஆலயத்துக்கு வந்து இன்றைக்கு சன்னதி ஆலயத்தில் இருந்து பாத யாத்திரையாக வந்து மக்கள் எல்லாருமே வந்து போக போயிடும். அது வந்து வழமையாக வந்து நடக்கிற ஒரு விஷயம். ஒரு முக்கியமான ஒரு நாளில் இந்த நிகழ்வு வந்து நடைபெறும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல ஆண்டுகால வரலாறு, 3000 ஆண்டுகால வரலாற்றிலேயே இந்த இடத்துல இருந்து பாத யாத்திரையாக போகிற வழமை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாம் வந்து சொல்லியிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்திலேயும் வந்து நாங்கள் இங்கேருந்து கதிர்காமத்துக்கு போகிறோன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் கதிர்காமம் வந்து இன்றைக்கு என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும் எல்லாருக்குமே வந்து. ஏன்டா மூணு மதத்தவர்களும் வழிபடக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. அந்த சந்தர்ப்பத்தில் இங்கே இருந்து நாங்கள் அங்கே இப்போ யாத்திரையாக வந்து போயிட்டு இந்த வழிபாடுகளை மேற்கொள்கிறது வந்து தமிழர்களுடைய ஒரு அடையாளத்தையும் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைக்கு இந்த ஆலயத்தில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறப்போது, பூசைகள் மற்றது வேல்கள் கொடுத்து விட்டு நான் கதிர்காமத்துக்கு கொண்டு போயிட்டு அதை வழிபடுகின்ற பூசை முறைகள் எல்லாமே இருக்குது வித்தியாசமாக. அந்த நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களோட காணொலியை வந்து பாருங்க. தொடர்ச்சியாக வந்து காணொலியில் வந்து இணைஞ்சிருங்க. இன்றைக்கு வியாழக்கிழமை நேரம் வந்து 7:50 ஆகுது. இந்த காலை பொழுதுல வந்து நாங்கள் இந்த சன்னதி ஆலயத்தை வந்து நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்துக்கு போகிற ரோட்டு வந்து நிறைய காலமாக வந்து இப்படித்தான் இருக்குது. வெள்ளம் எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த ரோட்டை மூடி இந்த ரெண்டு சைட்டுக்குமே வெள்ளங்கள் நிற்கும். பாருங்க எப்படி இருக்குன்ற ரோட்டு. இந்த இடத்த இருந்து ரோட்டு கொஞ்சம் புனரமைப்பு செஞ்சிருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் முற்று முழுதாக காப்பட்டெல்லாம் அடித்து போடு படையில். இதுலேருந்து பார்க்கவே ஆலயம் வந்து தெரியுது பாருங்க. இப்படி இந்த ரோட்டால் போகணும்னு சொன்னால் நாங்கள் பலாலிக்கு போகலாம். சர்வதேச விமான நிலையத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
திருவிழா காலங்களில் இந்த பாலத்தூணூடாக வந்து நாங்கள் ஆலயத்துக்கு போகலாம். இப்போ வந்து இப்போவும் போகலாம். இதால் நான் பூட்டி இருப்பினோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு போய் பார்க்கல, முன்னுக்கு திறந்தான் இருக்குது. வச்சுவேலி ஊடாக இந்த சன்னதி ஆலயத்துக்கு வருவோமா இருந்தால் இந்த பாலத்தை கடந்து தான் போக வேண்டியிருக்கும். தொண்டமனாறு பாலம். இதில் ஆட்கள் வந்து சின்ன படகுகளில் மீன் பிடி தொழிலையும் ஈடுபட்டு கொண்டு வைக்கணும். எங்கால வந்து கடலோடு இணைக்கின்ற பகுதி இருக்கு பாருங்க. இது நல்ல வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. தொண்டமனாறு அருள்மிகு செல்வ சன்னதி ஆலய வளைவினூடாக இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். பாதை யாத்திரை என்ற அந்த சாலைகளோட பக்தர்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இவர்கள் எல்லாம் வந்து இன்னும் இந்த பூசைகள் வந்து இப்போ ஆரம்பமாக இருக்குது. பூசைகள் முடிய தங்களுடைய பாத யாத்திரைகளை வந்து ஆரம்பிக்கிறதுக்காக வந்து காத்து கொண்டிருக்கணும். அதோட அவர்களை வழி அனுப்புறதுக்கு அவருடைய சொந்தக்காரர்கள் எல்லாமே இந்த ஆலயத்தில் வந்து இந்த பூசைகளில் வந்து கிளம்பி வந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி நாங்கள் உள்ளே போயிட்டு பார்ப்போம், இந்த பூசை நிகழ்வு எல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து பூசைகள் எல்லாம் வந்து ஆர்வமாகிறது. கும்பங்கள் எல்லாம் வச்சு பாருங்க, பூசை வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. நிறைய பக்தர்கள் எல்லாம் வந்து இந்த யாத்திரைக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கிறாங்க.
எனக்கு வயது அந்த காலத்தில் வந்து இங்கே மாமியாரோட வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் வந்தேன் நான். எனக்கு ஒரு நோய் ஒன்று ஏற்பட்டது, வேல்வ் அடைப்பு. அதுக்கு நேசிக்கிழமைக்கு தான் வந்து வர தொடங்கினான். என் பேர் வந்து இப்போ வேல்சாமி ரெண்டா தான் தெரியும். காரதீவில் எந்த ஊர் இப்போ நான் இருக்கிற இடம் காரைதீவு, மட்டக்களப்பு காரதீவுலாம் இருக்கிறேன். வேல்சாமி என்று கேட்டால் தான் விளங்கும் அங்கே.
நீங்கள் மட்டக்களப்பில் இருந்து இங்கே வந்திருக்கீங்களா? அப்போ
இப்போ உங்களை நான் வந்து நான் வேறு விஷயமா வந்திருந்தாலும் இப்போ தற்சமயம் கோயிலுக்கு வந்து நான் இவங்களை வழி அனுப்புவோன்னு வந்து நாங்கள் எங்களை
மட்டக்களப்பில் இருந்தும் யாத்திரை போகிறதா நாங்கள்?
மட்டக்களப்பு யாத்திரை போகிறோம். நாங்கள் மட்டக்களப்பு தான் போகிறோம். நாங்கள் இப்போ உகந்தையிலேருந்து போகிறோம்.
அங்கே எந்த கோயிலிருந்து போகிறோம் நீங்கள் தொடங்க?
நாங்கள் உகந்தை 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 உகந்த மலையிலேருந்து மாமாங்கத்திலேருந்து போகிறது.
உகந்தை ஆலயத்திலிருந்து. இப்போ நீங்களும்
நான் இங்கிருந்து தான் போனேன்.
நீங்கள் இங்கே வந்தான் போகிறது.
இங்கிருந்து தான் போனா இங்கிருந்து 12 வருஷம், இங்கிருந்து 12ஆம் ஆண்டுலேருந்து 20ஆம் ஆண்டு மட்டும் 9 வருஷம் போயிருக்கேன் இங்கிருந்து.
இந்த பாத யாத்திரை போகிற இந்த வரலாற்று ரீதியாக பார்த்தா இவ்வளோ ஆண்டுகள் காலம் பழமையான ஒரு முறைன்னு சொல்லி.
பழமையானது இப்போ கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முற்பட்ட. ஏனென்றா கிட்ட இலங்கையில இந்து மதம் எப்ப தொடங்கிக்கோ அன்றிலிருந்து இந்த பாத யாத்திரையை ஆரம்பித்து செய்து கொண்டுதான் வராங்க எங்களோட முன்னோர்கள் செய்து வந்தவங்க. ஆனால் என்னன்னு சொன்னா அந்த நேரம் தண்ணி இல்லை, கிடைக்கிற தண்ணியை குடிச்சு தான் போனவங்க. எங்களோட ஊர்லேயே ஒருவர் இருந்தவர் வண்டில் மாடு கட்டி, ஒத்த வண்டில் மாடு கட்டி தான் கல் கொண்டு போய் அந்த நாவலடி வெட்டையில ஒரு கிணறு கட்டிக்கார் 35ஆம் ஆண்டு, 1935ஆம் ஆண்டு. அந்த கிணறு தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. அப்படி தான் சரியோ. ஆனபடியா இந்த பாத யாத்திரை புனிதமானது. இந்த யாத்திரை போறாக்கள் நான் ரெண்டு அகங்காரத்தை விட்டு தான் போவோம் இந்த கோயில். சரியா? நான் ரெண்டு அகங்காரத்தை விட்டு பாத யாத்திரையை மேற்கொண்டால் எல்லாம் வெற்றியா இருக்கும்.
நீங்கள் போகிற பயண அனுபவம் வந்து எப்படி இருக்கு?
பயணங்கள் என்னென்றால் மகன், போற வழியெல்லாம் எங்களுக்கு இப்ப நான் போவா விட்டாலும் அந்த கோயில்களுக்கு அறிவிச்ச இது இருக்குதான் ரெண்டு நம்பர். அதுல இருந்து ஒவ்வொரு கோயிலாகளும் எடுத்து கேட்பாங்க, வாரீங்களா சாமி வாரீங்களான்னு கேட்பாங்க. இவங்களை அறிவிக்காட்டியும் எனக்கிட்ட கேட்டு நான் இவங்களை சொல்லுவேன், இப்படி சாப்பாடெல்லாம் உனக்கு பண்ணிக்காங்கட்டு ஒவ்வொரு கோயிலும் சாப்பாடு தருவாங்க. சொன்னால் நாங்கள் நடந்து போறாக்கள் பெரிய கடவுள் இல்லை தானேம்மா, நாங்கள் ஒரு அடியார். ஆனபடியா எல்லாரையும் அரவணைச்சு தான் போவோம்.
அப்போ நீங்கள் எத்தனை தடவை போயிருப்பீங்க இது வரைக்கும் யாத்திரையா?
கிட்டத்தட்ட 32 வருஷம் போயிருக்கிறேன் கோயிலுக்கு.
32 வருஷம் போறீங்க. அதாவது மறக்க முடியாத அனுபவங்கள்னு சொல்லி இருக்குதா?
மறக்க முடியாத அனுபவங்கள் எக்கச்சக்கமாக. எனக்கு இந்த முதலாவது நான் சொன்னேன், எனக்கு ஏற்பட்ட இந்த 3 வேல் படைப்பு அது சோமா கிணறு தான்.
அது ஒன்றை சொல்லுவீங்களா அங்கே
இந்த செல்வச்சந்நிதியான், செல்வச்சந்நிதியான்கிட்ட இருந்து போன எனக்கு பல பக்கத்துலேயும் எனக்கு என்னென்றால் சன்னியாசி மலை இருக்கு.
இந்த யாத்திரை மூலமா?
நீங்கள் போயிருக்கிறேன்னு தெரியாது. சன்னியாசி மலை, அந்த சன்னியாசி மலையில ஒரு மலை ஒன்று இருக்கு. அந்த மலையில நான் பழத்திருக்கிறேன். நம்ம கேட்டேன், நான் நீ தமிழ் கடவுள்ண்டா தமிழ்ல மந்திரத்தை காட்டுன்னு. அதுல எனக்கு மந்திரம் தந்தவர், தமிழ் மந்திரம்.
நீங்கள் 30 வருஷமா போறேன்னு சொல்றீங்க.
ஓ
நீங்கள் இப்போ கதிர்காமம் வந்து நீங்கள் 30 வருஷம் முதல் தடவை போய்க்குள்ளையும் கடைசி இறுதியாக நீங்கள் போய்க்குள்ளையும் அங்கே மாறி இருக்கிற விஷயங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓ கோயிலில் இருக்கிற மாற்றங்கள் முதல்ல எல்லாம் காடு, நான் போகிற காடு போகிற இடத்துல இருக்கிறது.
காடு.
இப்போ அப்படி இல்லை தான், இப்போ கண்டாண்ட இடத்துல இருக்கிறாது. இப்போ எல்லாத்தையும் அபிவிருத்தி பண்ணி இருக்கிறாங்க. அதால முதல் ஓமண்டு அதில் முன்னுக்கு சில பேருக்கு இருக்கு ஓமண்டு, இப்போ அதெல்லாம் இல்லை. இந்த முறை வச்சுக்காங்களே இல்லையா, போன முறை பிரச்சனைப்பட்டது வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி சிலையிலது அது அவங்களது பெரும்பான்மை செய்யறதை நாங்கள் ஒன்றும் செய்யலாத. மற்ற இன்னொன்று என்னென்றால் இந்த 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 யாத்திரை தானே ஆடி அமாவாசைக்கு தான் கொடியேற்றம் மாறுது. இது ஒவ்வொரு வருஷமும் மாறி மாறி ஒவ்வொரு மாதம் முந்தி போடுவாங்க, இல்லாட்டி 15 நாள் பிந்தி போடுவாங்க. அப்படி ஒன்று
யாத்திரையே பிந்தி போடுகிறோமா? யாத்திரையே பிந்தி போடுகிறோமா?
இப்போ முந்தி போடுறாங்க. இந்த முறை ஒரு வருஷம் முந்தி, ஒரு மாதம் முந்தி போட்டிருக்காங்க.
அப்போ அது உங்களுக்கு அறிவித்தல் எல்லாம் பெருமா?
அறிவித்தல் சில நேரம் அறிவிப்பாங்க, சில நேரம் அறிவிக்க மாட்டாங்க.
இப்போ நீங்கள் அறிவிக்காம இங்கேருந்து வழிகட்டிங்கன்னு சொல்லி சொன்னா உங்களோட பயணம் எப்படி இருக்கு?
நாங்களும் எவ்வளவு அப்படித்தான் 13ஆம் ஆண்டு நாங்கள் இங்கிருந்து வழிகிட்டு போனாங்க. அங்க இடையில போகக்கூடாதுன்னு கேள்விப்படுறோம். ஒரு மாதம் பிந்தி போட்டிருக்கிறது.
ஆ
ஓ, அந்த வருஷம் 13ஆம் ஆண்டு.
ஆ
அந்த வருஷம் போய் எங்கட ஊர்ல காரதூர்ல தான் நான் இருக்கிறேன். இங்கிருந்து போய் காரதுல இருக்கிறேன். காரதுல இருந்து அந்த ஒவ்வொரு கோயில்ல ஒவ்வொரு கிழமை நின்று போடணும். எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து கொடுத்து போடணும்.
அந்த ஒரு மாதமும் நீங்கள் தாமதிச்சு தான் போனீங்க இப்போ யாத்திரைக்கு.
ஓ, ராமதிக்கு தான் போனோம். கடைசியா உகந்தையில ஒரு 10 நாள் நின்று நாங்கள் நின்று தான் போனாங்க.
என்ன இப்போ அவையில் அறிவிச்ச நாளுக்கு முதல் போகல அது அப்படியே
இப்ப அறிவிச்ச நாள் இப்ப நாங்கள் முதல் அறிவிச்ச டேட்டுக்கு இப்ப ஒரு மாதம் பிந்தி போட்டா அந்த டேட்டு தான் அவங்க அறிவிக்கிற டேட்டு தான் நாங்கள் உள்ளுக்கு போகலாம்.
இல்லை, அதுக்கு ஒரு பாதை இருக்குன்னு சொல்லினவை. அந்த காட்டு பாதை வந்து திறந்து விடுறேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படியே.
ஓ, அதான் திறந்து விடுறது.
அப்போ அந்த அவையில் தங்களை டேட்டுக்கு தான் அதை திறந்து விடுவேன் நம்ம.
ஓ, அதுக்கு அங்க ஜிஏ வருவார், அம்பாரம் மாவட்ட ஜிஏ வருவார், அடுத்தது மொன்றால ஜிஏ வருவார், எல்லாரும் வருவாங்க. நான் அப்படித்தான் முதல் எல்லாருக்கும் மொன்றால ஜிஏ, அம்பாறை ஜிஏ எங்களுக்கு பாதுகாப்பு, நாங்கள் போகிறதுக்கு பாதுகாப்பு வேணும் தானே. எல்லா போலீஸுக்கும் அறிவிச்சு தான் போகிறோம். நான் இப்போ என்ன செய்கிறாங்கன்னு தெரியாம இப்போ நான் 3 வருஷமா போகல, 4 வருஷமா போகல, 20க்கு பிறகு போயிடலாம். இந்த குரு வந்து அமெரிக்க சுவாமி பேட்ரிக் சாமி என்றவர் தான் தந்தவர் அந்த புத்தகம். அதையும் போடுங்க. அந்த புத்தகத்தின் பேரில் என்னடா சொல்லுது, இந்த இறைவன் அதாவது முருகன் வந்தாரண்டும் அவர் வந்த உடனே சொன்னாராம், தமிழ் மக்கள்கிட்ட சொன்னாராம், எனக்கு ஒரு குடிலோண்டு வச்சுட்டாங்கண்டு. அவங்க ஏழாண்டு இந்த வேற வேலை இல்லையாண்டு போயிட்டாங்களாம். பிறகு முஸ்லீமாக்கள் சொன்னா முஸ்லீமாக்கள் அந்த அதுக்குரிய ஒழுங்கை செய்து கொடுத்தாங்களாம். இந்த இவர் அவருங்க செய்தாங்களாம். யாரு முஸ்லீம் இந்த உங்கள் சிங்களாக்கள் செய்தாங்களாம் அது அந்த புத்தகத்துல சொல்லுது. அதே நேரம் என்னன்னு சொன்னால் அந்த இதுல முருகன் அங்க கல்யாணத்தை செய்து தெய்வானை அம்மன் கல்யாணம் முடிச்சது வந்து கௌமாரம் தான் முருக வணக்கம் வந்து கௌமாரம் என்ன சொல்லுவாங்க. அப்ப அங்க இருந்து அவர் இங்க வள்ளியம்மா தேடி வந்தவர் இங்கே நின்றுட்டாராம். அந்த புத்தகம் சொல்லுது. அப்ப நின்ற உடனே அதை தேடி அங்க தெய்வானை அம்மா 3 பேரை அனுப்புறது. ஒரு ஆள் வந்து பால்குடி பாபா, ரெண்டாவது வந்து முத்துலிங்க சுவாமி, மூணாவது சன்னியாசன். இது கேள்விப்பட்டிக்கல என்ன வரியா? அப்ப அந்த 3 பேர் வந்த உடனே முதலாவது வந்தவர் அந்த பால்குடி பாபான்றவர் பசுப்பால் மட்டும்தான் குடிப்பாராம். ஐயோ, பசுப்பால் மட்டும் குடிக்கிறவர் அப்ப எங்களை சைவன் தான் அவர். இப்படியே வார காலத்துல சன்னியாசி என்றவர் வந்தவர் சன்னியாசி மலையில சமாதி ஆகிட்டார். நீங்க உகந்தை போற வழியில வந்திருக்கலாம், உகந்தைக்கு வந்திருக்கலாம், உகந்த மலைக்கு வரல.
இது
வார நேரத்தில் சன்னியாசி மலைன்ற ஒரு இடம் இருக்கு. அந்த சன்னியாசி மலையில அவர் சமாதி ஆகிட்டார். அவர் அந்த சமாதியான இடம் இருக்கு, உள்ளு குகை இருக்கு கோயில. அடுத்தவர் வந்து போற வழிதான் இருக்கு.
கதிர்காம மலையில தானோ அது?
ரெண்டாவது இது என்னென்றால் முத்துலிங்க சுவாமி சிவன் கோயில் இருக்குதானே, கதிராம சிவன் கோயில். சிவன் கோயில்ல பின்னால முத்துலிங்க சுவாமி. மற்ற பாலுடி பாபா வந்து இவங்க உதவி செய்து கொடுக்கிறதுக்காக பாலுடி பாபாவை முஸ்லீமாக்களுக்கு அங்க சமாதியார். இவ்வளவுதான் பிரச்சனை. ஆனா 3 பேரும் தெய்வானை அம்மன் தான் அனுப்புறது. போய் தன்னை கணவனை பார்த்து விட சொல்லி கொடுத்து விட சொல்லி. அவர் இங்க வந்தோன்னா கந்தர்வ மனம் செய்து இங்கே இருந்துட்டார் வள்ளியம்மாவை.
பூசைகள் கொஞ்சம் முடிவடைஞ்சிருக்குது. இங்கே வந்து வேல் கொடுக்கின்ற நிகழ்வு வந்து இடம்பெற போகுது. இந்த தனியொரு வேல் வந்து கொடுத்தோம். அந்த வேலை கொண்டு தான் போயிட்டு இந்த ஜாத்திரைக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்போம்.
இந்த யாத்திரையை நாங்கள் எல்லோரும் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பிப்போம். ஆமாம், இப்பொழுது தாயார் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சந்நிதி கந்தனுக்கு, சந்நிதி கந்தனுக்கு, கதிர்காம கந்தனுக்கு, கதிர்காம கந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு ஆரம்பமாகிறது. எல்லோரும் அமைதியாக இந்த யாத்திரையிலே கலந்து கொள்ளுகிறார்கள். இந்த யாத்திரை மிகச் சிறப்பாக சந்நிதியானுடைய சூழலிலே இருந்து பக்திபூர்வமாக கதிர்காமன் நோக்கி ஆரம்பமாகிறது. முதல் முதல் யாத்திரையை ஆரம்பித்தவர் கதிர்காமர். கதிர்காமருடைய வம்சத்திலே வந்தவர்களாலே தான் இந்த யாத்திரை ஆரம்பமாகிறது. ஆகவே அன்பர்களே, எல்லோரும் நிகழ்ச்சியை இப்பொழுது சுவாமிமார்கள் சார்பிலே ஆரம்பிக்கிறார்கள்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்கு உலகமெல்லாம்.
வாடா.
இந்த பாத யாத்திரை இன்று ஆரம்பிக்கப்பட்டு ஏறக்குறைய 55 நாட்கள் நடந்து கதிர்காமத்தை சென்றடைய உள்ளனர். எதிர்வரும் 26ஆம் தேதி, அதாவது 6ஆம் மாதம் 26ஆம் தேதி 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் உங்கள் பாத யாத்திரை நிறைவேறும். அதன் பின் விரும்பினவர்கள் அங்கிருந்து அந்த 15 நாள் திருவிழாவும் பார்த்து கொண்டு வீடு திரும்புவார்கள். இந்த பாத யாத்திரை காலத்தில் எல்லோரும் நேர்மையாக எல்லோரும் ஒற்றுமையாக சென்று இந்த யாத்திரையை செவ்வனே நடத்தி முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
ஆரம்பத்தில் 1/5/2025 அன்று செல்லச்சன்னதியிலிருந்து கதிர்காம பாத யாத்திரா குழுவினராகிய நான் தலைவராக பயணித்து இன்று மோகனையா ஆச்சிரமத்துக்கு வந்தடைந்து, அதுக்கு பின்பு ஆவரங்கால் சிவன் கோயில் அடைந்து, அதுக்கு பிறகு நீர்வேலி வாய்க்கால் தர பிள்ளையாரை அடைந்து, அதுக்கு பின்பு கைதடி வாளாச்சி அம்பியை அடைந்து, அதுக்கு பின்பு பனித்தளச்சி அம்மனை அடைவோம் என்று கூறி நன்றி.
ஆமாம், இப்பொழுது சுவாமி அவர்களுடைய கையிலே வேல் இருக்கிறது. வேலை வணங்குவது தான் நமக்கு வேலை. உலகம் முழுவதும் இந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுகிறது. அந்த வகையிலே தான் இப்பொழுது மிகச் சிறப்பாக அடியவர்களுக்குரிய காணிக்கை சிவகரன் அவர்கள் இப்பொழுது அங்கே ஆரம்பித்து வைப்பார்கள். அந்த நிகழ்ச்சியை போங்க, அங்கே போங்க. இந்த எங்களுடைய பாத யாத்திரையிலே மிக சிறப்பாக 10 ஆண்டுகளாக தேனு களஞ்சியம் சேனு சூப்பர் மார்க்கெட் சார்பிலே தம்பி சிவகரன் அவர்கள் இன்றைக்கு பிரதிநிதியாக வந்து அற்புதமாக 2025ஆம் ஆண்டிலே வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற எங்களுடைய சந்நிதி கந்தனுடைய ஆலயத்திலே இருந்து வேல்பவனி ஆரம்பமாகிறது. யாத்திரை கதிர்காமர் ஆரம்பித்து வைத்த யாத்திரை இப்போ ஆரம்பிக்கப்பட்ட யாத்திரை அவர்களுடைய வம்சத்திலே வந்தவர்களாலே தெய்வமாக முருகன் இருந்தாலும் ஆட்படுத்தி நிற்கின்ற அன்பர்களாலே வந்தாலும் அந்த யாத்திரை இப்பொழுது மிகச் சிறப்பாக ஆரம்பமாகிறது. நடைபெற்று கொண்டிருப்பது ஓம் தொலைக்காட்சியிலே கதிர்காம யாத்திரை. இன்று காலையிலே இருந்து இந்த வழிபாடுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே வேலுண்டு வினதீர்க்க மயிலுண்டு பயமில்லை. முருகப்பெருமானுடைய ஆலயம் எந்நிதியும் தருவான் செல்வ சன்னதி கந்தன் யாமிருக்க பயமேன் என்ற அந்த மகுட வாசகங்கள் மத்தியிலே ஏராளமான சுவாமிமார்கள், இந்த சுவாமிமார்கள்.
ஏறுமயிலேறி முருகா எங்களை வந்து காப்பாய். தங்கவடி வேலா முருகா தந்தையுமை பாலா. சந்தன பட்டழகா முருகா தாமரை பூவழகா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அண்ணான கந்தனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தெய்வான கணவனுக்கு, தெய்வான கணவனுக்கு, பாத யாத்திரைக்கு, பாத யாத்திரைக்கு, கதிர்காம வேலனுக்கு, கதிர்காம வேலனுக்கு, கதிர்காம வேலனுக்கு. சொல்லுங்கோ அரோகரா, சொல்லுங்கோ அரோகரா, சொல்லுங்கோ
அரோகரா சொல்லுங்கோ, அரோகரா சொல்லுங்கோ,
அரோகரா சொல்லுங்கோ, அரோகரா சொல்லுங்கோ.
அரோகரா சொல்லுங்கோ, அரோகரா சொல்லுங்கோ.
வெற்றிவேல்
அரோகரா அரோகரா.
சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
கல்லடி வேலனுக்கு அரோகரா.
அன்னதான கந்தனுக்கு அரோகரா அரோகரா.
வேலெடுத்து வருபவர்க்கு அரோகரா அரோகரா.